தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஒரு சில தகவல் குறிப்புகளை மானத்தமிழ் சொந்தங்களோடு பகிர்ந்து கொள்வது காலத்தின் கட்டாயம் என கருதி அண்ணன் செந்தமிழன் சீமான் குறித்து ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அண்ணன் திரு சீமான் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் அரணையூர் என்ற ஒரு மிகவும் பின்தங்கிய கிராமத்தில் செந்தமிழன் அன்னம்மாள் என்பவருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார். இவருக்கு முன்னால் ஒரு அண்ணன், ஒரு அக்காள் இவருக்கு மூத்தவர்கள். இவர் அந்த பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் பொருளாதார பிரிவு பாடத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பில் பள்ளியில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றார். கல்லூரி படிப்பை இளையான்குடி ஜாகிர் ஹுசைன் கலைக்கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். இவர் குடும்பத்தில் மற்றும் அந்த ஊரில் முதல் பட்டத்தாரி ஆவார். கல்லூரியில் நடக்கும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி போன்றவற்றில் பல பரிசுகளை பெற்றுள்ளார். கபடி போட்டியிலும் சிறந்த வீரர். சிலம்பம், கராத்தேயில் கருப்பு பட்டை பெற்றுள்ளார். சிலம்ப பயிற்சி மற்றும் கராத்தே அந்த பகுதியில் உள்ள மாணவருக்கு வகுப்புகள் எடுப்பது வழக்கம். பல்வேறு பகுதியில் கராத்தே மற்றும் சிலம்பாட்ட வகுப்புகள் இவர் தலைமையின் கீழ் செயல்பட்டு வந்தது. இவருக்கு சினிமா மீதும் ரொம்ப ஆர்வம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தனது தந்தையிடம் சிறிது பணம் பெற்றுக்கொண்டு சென்னைக்கு வந்தார். சென்னையில் மணிவண்ணன், பாரதிராஜா ஆகியோரிடம் துணை இயக்குநராக பல வருடங்களாக பணியாற்றினார். பல திரைப்படங்களை பாஞ்சாலங்குறிச்சி, இனியவளே, வீரநடை, தம்பி, வாழ்த்துக்கள் போன்ற படங்களை இயக்கினார். மாயாண்டி தர்பார், பள்ளிக்கூடம், புரி, தவம், மகிழ்ச்சி போன்ற படங்களில் நடித்தும் திரைத்துறையில் சிறந்து விளங்கினார். இந்நிலையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் நம் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்வதை பார்த்து மனம் வருந்தி பல இடங்களில் ஆர்ப்பாட்டம், கண்டன பொதுக்கூட்டம் நடத்தினார். இவரின் பேச்சு திறமையால் தான் பிறந்த மண் மீதும் மக்கள் மீதும் பற்று கொண்ட பல இளைஞர்கள் இவரை பின்பற்றினார்.
இவரை இப்படியே விட்டால் நமக்கு ஆபத்து என்று உணர்ந்த திமுக அதிமுக இரண்டு அரசுகளும் இவரை இரு தடவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தது. ஒவ்வொரு தடவையும் எட்டு மாதங்கள் மதுரை மற்றும் புழல் சிறையில் தண்டனை பெற்றார். பிறந்த மண் மீதும் மக்கள் மீதும் பற்றுக்கொண்டு மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியதால் ஆளும் திராவிட கட்சிகள் இவர் மீது மொத்தம் நூற்றி நாற்பத்தி எட்டு வழக்குகள் போட்டது. தற்போது உ வே ராமசாமி நாயுடு என்பவர் பொதுக்கூட்டங்கள் மற்றும் அவர் நடத்திய விடுதலை என்ற பத்திரிகையில் தமிழ் மீதும் தமிழ் மக்களையும் கொச்சையாக அவதூறு பேசியதை அண்ணன் திரு சீமான் அவர்கள் அதை சுட்டிக்காட்டி பேசியதற்காக தற்போது தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தி மூன்று வழக்குகள் போடப்பட்டன. மொத்தமாக இருநூற்றி பதினோரு வழக்குகள். இந்த வழக்குகள் அனைத்தும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்ததாலோ ஊழல் செய்ததாலோ கமிஷன் வாங்கியதாலோ பெட்டியை பெற்றுக்கொண்டு தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறியதாலோ அல்ல, நமக்கும் நம் குழந்தைகளுக்கும் வருங்கால நலனுக்கு வேண்டி போராடியதால் பெற்ற வழக்குகள். இதன் விளைவாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்குகளுக்காக படியேறி வருகிறார். அப்போதுதான் தமிழ் மக்களுக்கும் மண்ணுக்கும் துரோகம் செய்யும் துரோகிகளை கண்டுணர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு அன்று நாம் தமிழர் இயக்கம் என்ற ஒன்று ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு அன்று நாம் தமிழர் கட்சியை துவங்கி தனித்து போட்டி என்ற கொள்கையில் ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறி பாராளுமன்ற தேர்தலில் இருபது ஆண் இருபது பெண், சட்டமன்ற தேர்தல் நூற்றி பதினேழு ஆண் நூற்றி பதினேழு பெண் என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாறு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டியிட்டு நாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாலு வாக்குகள், ஒன்று புள்ளி ஒன்று சுழியம் விழுக்காடு. அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் மூணு புள்ளி ஒன்பது எட்டு விழுக்காடு. ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்தில் போட்டியிட்டு ஆறு புள்ளி இரண்டு ஏழு இரண்டு ஆக வளர்ச்சி அடைந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தான் இருக்கும். இந்த தேர்தலில் யார் பிரதமர் என்ற கேள்விதான் இருக்கும். இந்நிலையில் ஒன்றிய அரசு விவசாய சின்னத்தை முடக்கி வேறு நபருக்கு கொடுத்தனர். இந்நிலையில் தேர்தல் தேதி அறிவித்து பதினைந்து நாட்களுக்கு முன்தான் சின்னம் தந்தார்கள்.
அந்த ஒலிவாங்கி சின்னத்தில் போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு இரண்டு விழுக்காடு வாக்குகள் பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அங்கீகரித்த அங்கீகரித்ததற்கான சான்றிதழ் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்டது. தேர்தலில் போட்டியிடுவது கூட்டணி வைத்து கொள்ளையடிக்க அல்ல, தன்னுடைய நாட்டை வல்லரசு ஆக்கவே. ஆகவே நாம் தமிழர் கட்சி நடந்த, நடக்கும், நடக்கப் போகும் அனைத்து தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு நம் தமிழ்நாட்டை உலகத்தில் தலைசிறந்த மாநிலமாக மாற்றுவதுதான் எங்கள் லட்சியம் என்ற லட்சிய உறுதியோடு பயணிக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு தாய் தமிழ் மான தமிழ் சொந்தங்கள் அனைவரும் நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் வாக்குகளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.